நாம இன்னைக்கு பார்க்க போற எபிசோடோட ஃபர்ஸ்ட் சீன்ல அந்த குட்டி பையனை காப்பாத்தி மேன்ஷனுக்கு பத்திரமா கூட்டிட்டு வந்த சீனை தான் காட்டுறாங்க. அவன் வந்ததும் லிங்குக்கு ரொம்ப சந்தோஷம். மத்த குட்டி பசங்க எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்த்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. மாஸ்டர் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க பண்ணது தப்பு தான், இனிமே நாங்க உங்களுக்கு தொந்தரவு தர மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டோம்னு மத்த ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அழறத பார்த்து நம்ம ஹீரோயினுக்கே ரொம்ப கஷ்டமா போயிரும். அப்ப லிங்கு சொல்லுவா, நீ வர்ற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் அழுதுட்டே இருந்தாங்க, இனிமே இவங்க இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, தயவு செஞ்சு அவங்க கிட்ட நல்லபடியா பேசுன்னு நம்ம ஹீரோயினை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே நம்ம ஹீரோயினும் சரி சரி அழாதீங்க, இனிமே ஓடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் பனிஷ் பண்ணிடுவேன், சரி நீங்க இன்னைக்கு என்ன பிராக்டிஸ் பண்ணீங்க அதை பண்ணி காட்டுங்கன்னு சொல்லுவான் அந்த குட்டி பசங்க கிட்ட. அதுங்க எல்லாரும் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஏதோ ஒரு வித்தையை காமிச்சிட்டு இருக்குங்க. அப்ப பார்த்தா எல்லாத்தையுமே வெளியில நின்று நம்ம ஹீரோ கேட்டுட்டே இருப்பாரு. அந்த சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா அவன் அதை கேட்டுட்டு பொறுமையா இருப்பான். அப்ப கூட இருக்க லூக்கேவும் இன்னொருத்தனும் சொல்லுவாங்க, ஏண்டா நம்ம மேன்ஷன் எப்பவுமே அமைதியா இருக்கும், சத்தம் வந்தாலே நம்ம இளவரசருக்கு சுத்தமா பிடிக்காது, அப்படி இருக்கும்போது இவ்ளோ சத்தம், இந்த குட்டி பசங்க இதெல்லாம் பார்த்து ஏன் அவர் கோவப்பட மாட்டாரு, எல்லாத்தையும் எதுக்காகடா பொறுத்துக்கிறாருன்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோ அது எல்லாத்தையும் அமைதியா பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுவான். இன்னொரு பக்கம் பார்த்தா ஃபூயிக்ஷுவும் அந்த லிங்கும் பேசிட்டு இருப்பாங்க. நடந்த எல்லா பிரச்சனையுமே லிங்கு கிட்ட வந்ததுமே நம்ம ஹீரோயினான ஃபூயிக்ஷு சொல்லிக்கிட்டு இருப்பா, என்ன இது, இந்த ஷூஷாவோட இளவரசன் தான் ரொம்ப கொடூரமானவன்னு பார்த்தா உன்னோட நாடான ஷின்ஷுவை சேர்ந்தவங்க கூடவா இப்படி இருப்பாங்க, உண்மையிலே அவங்க ஷின்ஷுவோட வீரர்கள் தானே உனக்கு நல்லா தெரியுமான்னு நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு இருப்பா. ஆமா, அவங்க எல்லாருமே என் கூட போர் படையில இருந்தவங்கன்னு அவங்களே சொன்னாங்க, அவங்கள பார்த்தா அப்படிதான் தெரிஞ்சுது. அப்போ உனக்கு அந்த நாட்டுக்காரவங்க கிட்ட இருந்தும் பாதுகாப்பு கிடையாதா, என்ன இது, எல்லா பக்கமும் இப்படி கேட்ட போட்டா நம்ம எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு ஃபோயக்ஷு கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கும் ஒரே குழப்பமாதான் இருக்கும். ஆமா, எனக்கும் இந்த சூழ்நிலையில இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு ஒண்ணுமே தெரியலன்னு நம்ம ஹீரோயினும் லிங்கு கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அவருக்கு அப்டேட் வரும். லூக்கே தான் வந்து அந்த போட்ல இருந்து நிறைய வீரர்களோட பணம் வந்து கரை ஒதுங்கி இருக்காமா, ஆனா யாரோட முகமே தெளிவா தெரியல, எல்லாரோட முகமே சதஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்கெல்லாம் ஷின்சுவோட வீரர்கள்னு நல்லாவே தெரியுதுன்னு சொல்லுவான். ஷின்சுவோட இளவரசன் தான் இதெல்லாம் பண்றான் போல, அவனோட பேரு ஆக்சுவலா ஷியா சின்சி, அவன் தான் நம்மளை கொல்றதுக்கு அவனோட வீரர்களை எல்லாத்தையும் இப்படி அனுப்பி வச்சிருக்கான் போலன்னு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, அவங்களோட முகம் தெரியல, பேசாம நம்மளோட எல்லை கேட்டுல அவங்க எல்லாத்தையும் தூக்குல தொங்க விட்டுரு, அந்த பணம் அப்படியே தொங்கட்டும், இன்னைக்கே அதை பண்ணிருன்னு லூகே கிட்ட நம்ம ஹீரோவும் சொல்றாங்க. அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இன்னொரு பக்கம் பார்த்தா ஷூஷா கிங்டமோட ராணி அம்மாவை காட்டுவாங்க. அதாவது நம்ம ஹீரோவோட சித்தி. அந்த அம்மாவை பாக்குறதுக்காக நம்ம ஹீரோவோட தங்கச்சி ஷியாங் இருக்கா இல்லையா, அவ தான் வந்துட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமா சிரிப்போட வருவா அவங்கள பாக்குறதுக்கு. நம்ம ஹீரோவுக்கு தான் இவங்க எல்லாரையும் பிடிக்கல, ஆனா இந்த பொண்ணுக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கும் போல, எல்லார்கிட்டையும் பாசமா நடந்துக்கிறா. அம்மா நீங்க நேத்து நைட்டு நல்லா தூங்கலன்னு நான் கேள்விப்பட்டேமா, அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் மருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு ரொம்ப ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த அம்மாவும் நல்ல சிரிச்ச முகத்தோட, நீதாமா நான் வளர்த்த பிள்ளைங்களே பெஸ்டான பொண்ணு, ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணுன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அங்க இருந்த வேலைக்காரங்களை எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி அந்த பொண்ணை தனியா நவுட்டிட்டு போகுது. நீங்க எதை பத்தி பேச போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா, ஷின்ஷுல இருந்து வந்திருக்க மேரேஜ் ப்ரொபோசல் பத்தி தானே பேச போறீங்கன்னு அந்த பொண்ணு கரெக்டா அடிச்சிட்டா. நீ ரொம்ப திறமையான பொண்ணுமா, நீ ரொம்ப நல்லா வளர்ந்துட்டேன்னு நல்லாவே தெரியுது உன் பேச்சுல. அதை பத்தி தான் நானும் பேசணும்னு நினைச்சேன். சொல்லுமா, உனக்கு சம்மதமா இல்லையா? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, யாரும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டாங்க. உன் அப்பா ஃபோர்ஸ் பண்ணா கூட நான் அவர்கிட்ட சண்டை போடுறேன்னு அந்த அம்மாவும் நல்லா வக்காலத்து வாங்கி பாசமா தான் பேசுது. ஆனா இவன் என்ன சொல்றானா, இல்லம்மா நீங்க சின்ன வயசுல இருந்து என்ன உங்க பொண்ணு மாதிரி நல்லபடியா வளர்த்தீங்க. தம்பி கூட எப்பவும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பான்ல, அக்காவுக்கு தான் நீங்க அதிக பாசம் கொடுக்குறீங்கன்னு. இப்போ நான் என் நாட்டுக்காக என் கடமையை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னு பொசுக்குன்னு சொல்லிவிட்டா. அந்த அம்மாவுக்கு இது கேட்டது வாயெல்லாம் ஒரே பல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷப்படுது. ஆனா இவ இப்படி சொல்லுவான்னு தான் நானே எதிர்பார்க்கல. அடுத்ததான் நமக்கு இந்த ராணியோட அப்பாவான வில்லனை காட்டுறாங்க. அவர் அந்த சின்ன இளவரசனுக்கு ஏதோ எழுத சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவனும் எழுதி முடிச்சுட்டு, தாத்தா நான் நல்லபடியா எழுதி முடிச்சுட்டேன், எப்படி இருக்குன்னு கேட்பான். இதை பாரு, உன்ட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்பவுமே நீ எந்த வேலை பண்ணாலும் முத போய் உன் அப்பங்காரங்கிட்ட காட்டுறா, புரியுதா? அவர் முத பாக்கட்டும் எல்லாத்தையும். நீ எப்ப வந்தாலும் கண்ணு முன்னாடி எதையாவது ஒரு விஷயத்த நல்லபடியா பண்ணிட்டே இருக்கணும், உன் அப்பா மனசுல இடம் பிடிக்கணும்ன்ற மாதிரி அவனுக்கு மந்திரம் போட்டுட்டு இருப்பாரு. அவனும் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆனா அப்பா கிட்ட போய் காட்ட எனக்கு பயமா இருக்குன்ற மாதிரி சொல்லுவான். அப்பதான் இந்த ராணி அம்மாவும் அந்த வழியா வரும் அப்பா கிட்ட பேசுறதுக்காக. அதை பார்த்துட்டு சரி சரி நான் போயிட்டு வரேன்னு மரியாதை செலுத்திட்டு அங்கிருந்து கிளம்ப போவான். அப்போ அந்த வில்லன் என்ன சொல்லுவாருன்னா, பேரனை கூப்பிட்டு, இதை பாரு, உன்னோட எழுத்து கொஞ்சம் ஷார்ப்பா இல்ல, உன் அப்பாவுக்கு பிடிக்காது, ஆனாலும் போய் காட்டுன்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அப்போ அந்த இடத்துக்கு இவரோட பொண்ணான அந்த ராணி அம்மா வந்து கல்யாணத்துக்கு ஷியாங் ஒத்துக்கிட்டான்ற செய்தியை சொல்லுது. அந்த பொண்ணு ஒத்துப்பான்னு இவருக்கு முன்னாடியே தெரியும் போல. எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்னு கேக்குறா. தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியும். இதை தவிர உன் புருஷனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஒண்ணு பொண்ணை கட்டி கொடுக்கணும், இல்லைன்னா எக்கச்சக்க பிரச்சனையை அவர் சந்திச்சாக வேண்டியது இருக்கும். அதனால கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு அப்பாவும் பொண்ணும் ஒத்துப்பாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லம்மா, உன் பையன் கொஞ்சம் அப்ராணியா இருக்கான், இவன்லாம் அரியணையில உட்கார்றதுக்கான பீஸே இல்லைன்னு சொல்லிடுவாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். என்னப்பா இப்படி சொல்றீங்க, என் பையனோட எதிர்காலத்தை நினைச்சு நான் என்னென்னமோ கனவு கண்டேன், எல்லாமே உங்க கையில தான் இருக்குன்னு அந்த அம்மா சொல்லும். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அந்த அரியணை நம்மளோட ஷூஹான் ஃபேமிலிக்கு தான், உன் பையனுக்கு தான் அது சொந்தம். எப்படியாவது இந்த ஃபர்ஸ்ட் பிரின்ஸான ஃபெங்ஷுவை நான் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுறேன்ற மாதிரி அவரும் மக கிட்ட தைரியமா தைரியம் சொல்லிட்டு இருப்பாரு. கதை இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தா அந்த லிங்க் பொண்ணு இருக்கா இல்லையா, அவ நம்ம ஹீரோயினான ஃபூயிக்ஷுவை சிட்டிக்குள்ள கூட்டிட்டு வந்திருப்பா. எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்னு கேட்டா, அவளால நம்ம ஹீரோவோட இடத்துல தூங்கவும் முடியலையா, ஒழுங்கா சாப்பிடவும் முடியலையா, அங்க என்னால நிம்மதியாவே இருக்க முடியல, அங்க இருக்கிற வரைக்கும் உனக்கும் அந்த குட்டி பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லதான், அதனால இந்த சிட்டில ஒரு வீடு வாங்க போறேன்னு சொல்றா. என்னது வீடு வாங்க போறியா? ஆமாமா, வேற வழியே கிடையாது, நம்ம இங்கே இருப்போம், அதான் உனக்கும் அந்த பசங்களுக்கும் பாதுகாப்பு. என் உயிரை நீ காப்பாத்திருக்க, உன்னை தனியா விட்டுட்டு போக எனக்கும் மனசுல, உன் கூடவே தான் எனக்கும் இருக்கணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு இருப்பா. நான் வேணா உன்னை அக்கான்னு கூப்பிடவான்னு சொல்லி ரொம்ப பாசமா பேசுறா. இப்ப ரெண்டு பேரும் கூட பிறக்காத அக்கா தங்கச்சி மாதிரி நல்லா ஒட்டி உறவாடி ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் வீடு வாங்கலாம்னு சொல்லி அந்த சிட்டில இருக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் கிட்ட போவாங்க. இவதான் ரெண்டு நாட்டுக்குமான முக்கியமான ஷெங்கேன் வில்லாவோட அடுத்த வாரிசாச்சே, அதனால அந்த லிங்கு பொண்ணுக்கு தடபுடலா வரவேற்பெல்லாம் கிடைக்கும். எல்லாரும் ரொம்ப கும்பிடு போட்டு பேசுவாங்க அவகிட்ட. ஒரு நல்ல வீடு வேணும்னு கேட்பா. அவங்களும் அடுத்ததா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பார்த்தா செம்ம பெரிய வீடா இருக்குங்க. வீடுன்னு கூட சொல்லக்கூடாது, அது ஏதோ ரெண்டு மூணு பங்களா அடங்குன மாதிரியான ஒரு பெரிய பங்களான்னு சொல்லலாம். அதை பார்த்ததும் அந்த லிங்குக்கு ரொம்ப சந்தோஷம். வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு, ஃபைனலா நமக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு, நம்ம தனி வீட்டுல இருக்க போறோம்னு ஹீரோயின் கிட்ட சொல்லுவா. அப்பதான் அவளுக்கு ஒரு ஞாபகத்துக்கு வரும், அவளுக்குன்னு இது வரைக்கும் தனி வீடு இருந்திருக்காது போல. ஆனா எனக்குன்னு இப்போ ஒரு வீடு இருக்கு, ஆனா ஏன் எனக்கு சந்தோஷமே இல்ல, அந்த ஃபெங்ஷுவோட மேன்ஷன்ல இருந்து வர்றதை நினைச்சா ஏன் எனக்கு வருத்தமா இருக்குன்னு ஒரு மாதிரி குழம்பிட்டு இருப்பா. நான் கார்டனை சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு லிங்க அந்த பக்கம் ஓடிடுவா. இப்பதான் இவளும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோவை மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா போல. இவ இப்படி குழம்பிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த பக்கம் நம்ம ஹீரோ இருக்காரு இல்லையா, அவர் அப்பா முன்னாடி வந்து மண்டி போட்டு உட்கார்ந்துருப்பாரு. என்ன என்ன விஷயமா வந்திருக்கேன்னு அப்பா கேட்பாரு. எனக்கு நியாயம் வேணும்பா, எனக்கு பெரிய அநியாயம் நடந்துச்சு இந்த நாட்டுல, அதுக்காக தான் அவங்க கிட்ட வந்திருக்கேன்னு சொல்லுவான். என்னது நியாயம் வேணுமா? எப்பவுமே உன் விஷயத்துல என்ன தலையிடவே விட மாட்டியே, நீயே எல்லாத்தையும் சரி பண்ணிப்ப, இப்ப என்ன என்கிட்ட வந்து உட்காந்துருக்கேன்னு கேட்பாரு தகப்பன். ஷின்சுவோட வீரர்கள்லாம் என்ன கொலை பண்ண பார்த்தாங்க, அதுவும் நம்ம சிட்டிலேயே, இதுக்கு நீங்க நியாயம் கொடுத்தே ஆகணும், நீங்க தான் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அவங்களதான் நீ கொலை பண்ணி கேட்டு முன்னாடி தொங்க விட்டுட்ட, அப்புறம் எதுக்கு ஏன் முன்னாடி வந்து உட்காந்துருக்கேன்னு அப்பா கேட்கிறாரு. அவங்களோட முகம் எதுவும் அடையாளம் தெரியல, எதிரி நாட்டுக்காரவங்க அடையாளம் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போகணுன்றதுக்காக தான் கேட்டு கிட்ட தொங்க விட சொன்னேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைன்னு இவன் சொல்லுவான். நீயே எல்லாத்தையும் பண்ணிட்டு என்கிட்ட வந்து ஏன் உட்காந்துருக்க, முதல்ல உன்னோட நோக்கம் தான் என்னன்னு கேட்டா, இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்க கூடாதுப்பா, இந்த மேரேஜ் ப்ரொபோசலை முதல்ல கேன்சல் பண்ணுங்க, எதிரி நாட்டை சேர்ந்தவங்க பாக்குறதுக்கு வேணா நல்லா தெரியலாம், நம்ம கிட்ட சம்மந்தம் பேசணும்னு மேரேஜ் ப்ரொபோசல் அனுப்பி வச்சுட்டு இன்னொரு பக்கம் உங்க பையனான என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்பி வச்சிருக்காங்க, இதெல்லாம் நியாயமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா இவன் பேசுறதுல தகப்பனுக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்ல. இதை பாரு, உன்கிட்ட ஏதாவது விட்னஸ் இருக்கான்னு கேட்பாரு. இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர் கொடுத்தது யாருன்னா நம்ம ஃபூயிக்ஷு தான். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தனிமையில காட்டுக்குள்ள இருப்பாங்கல்ல, அப்பதான் நம்ம ஹீரோ அவகிட்ட ஒரு ஃபேவர் கேட்டிருப்பான். அது என்னன்னா கைப்பட எழுதப்பட்ட ஒரு லெட்டர். இந்த வீரர்கள்லாம் ஷின்சுவை சேர்ந்தவங்க தானே, அவ எழுதி கொடுக்கணும்னு கேட்டிருப்பான். அவளும் எழுதி கொடுத்திருப்பா. இவன் காப்பாத்துனதுக்காக ஒரு நன்றி கடனா. அது மட்டும் இல்லாம அந்த சின்ன பையனை கொல்ல அவங்க முயற்சி பண்ணிருப்பாங்க இல்லையா, அதுக்காகவும் தான் அப்படி பண்ணிருப்பா. அவங்க ஷின்சுவோட வீரர்கள் தானே அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை காட்டுறான். யாரு கொடுத்தான்னு கேட்டா ஷின்சுவோட மிலிட்டரி ஜெனரலான ஃபூயிக்ஷுன்னு சொல்லுவான். அந்த பொண்ணுக்கு தான் மண்டையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்து போச்சாமே. அப்படி இருக்கும்போது அவ சொல்றதை எப்படி நம்ப முடியும்? அதுவும் அவ ஓன் கட்டுப்பாட்டுல இருக்கா, ஓன் கூட, இதெல்லாம் விட்னஸா எடுத்துக்க முடியாது போன்னு சொல்லிடுவாரு அப்பா. அப்பா, இந்த மேரேஜ் ப்ரொபோசலை நீங்க இப்ப கேன்சல் பண்ண போறீங்களா இல்லையா? எதிரி நாட்டுக்காரன் என்ன கொல்ல ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு இருக்கேன், அவன் கூட போய் சம்மந்தம் பண்ணுவேன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு அவன் கத்துவான். இத பாரு, அந்த நாட்டோட இளவரசனான சியா ஷின்சி சம்மந்தம் பண்றதுக்காக இங்க வந்துட்டு இருக்கான். ரெண்டு பேருமே சேர்ந்து சம்மந்தம் பண்ணிக்கலாம்னு முடிவே எடுத்துட்டோம். இப்ப வந்து குட்டையை குழப்பாத மகனேன்னு சொல்லுவாரு அப்பா. ஆனா இவனுக்கு டென்ஷன் ஆகும். சரி அப்ப கல்யாணம் பண்ணி வைங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு எனக்கு தூக்கு தண்டனையை அறிவிச்சிருங்க, என் பொண்ணத்து மேல அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு ரொம்ப கோமா சொல்லுவான் பாருங்க. அப்பாவுக்கு இதை கேட்டது செம்ம டென்ஷன் ஆயிடும். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, ஏன்டா அப்பெல்லாம் பேசுறேன்னு கத்துவாரு. வேற எப்படிப்பா என்ன பேச சொல்றீங்க, நீங்களே அமைதியை நிலைநாட்டுறேன், நாட்டுக்காக பண்றேன்னு உங்க சுயநலத்துக்காக ஒரே பொண்ணை போய் நரகத்துல தள்ள போறீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு கத்துவான். இத பாரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னை நான் கொல்ல மாட்டேன்னு ரொம்ப தைரியத்துல பேசுறியான்னு அப்பா கேட்பாரு. ஏன் கொல்ல மாட்டீங்க, அதெல்லாம் நிச்சயம் நீங்க என்ன கொல்லுவீங்கப்பா, சொந்த பொண்ணுக்கே இவ்ளோ பெரிய கெடுதல் பண்றீங்க, பெத்த பையனை கொல்ல மாட்டீங்களான்னு சொன்னதும் அவர் ரொம்ப கடுப்புல பக்கத்துல ஒரு கப் இருக்கும், அதை எடுத்து ஓங்கி நம்ம ஹீரோவோட மண்டையிலே எரிஞ்சிருவாருங்க. ரத்தம் அப்படியே பொல பொலன்னு ஊத்தும். வெளியில இருந்து தங்கச்சிக்காரி ஓடி வருவா அண்ணான்னு. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, வேகமா ஓடி வந்ததுனால என்னால பெர்மிஷன் கேட்டுட்டு வர முடியலன்னு அப்பா கிட்ட மன்னிப்பெல்லாம் கேப்பா. அண்ணா ஏன் அப்படிலாம் பேசுற, வா நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லுவா. பரவாயில்ல நீயே வந்துட்ட, போ போய் உன் அண்ணன் கிட்ட நீயே சொல்லி புரிய வைன்னு அப்பா சொல்றாரு. அவ தான் ஏற்கனவே ஓகே சொல்லிட்டாளே. ஆனா இதுதான் நம்ம ஹீரோவுக்கு தெரியாம பாவம் இப்ப மண்டையில அடி வாங்கிட்டு ரத்தம் பொல பொலன்னு ஊத்துது. அண்ணன்காரன் ரொம்ப டென்ஷன் ஆயிருவான். என்னடா என்னடா நடக்குது இங்கன்னு. அவனுக்கு இன்னும் தெரியல தங்கச்சி ஓகே சொல்லிட்டான்னு. தங்கச்சியை பிடிச்சி வேகமா இழுத்துட்டு ரொம்ப தூரம் கூட்டிட்டு போவான். இந்த பாரு, ஏன் நீ குறுக்க வந்த, நான் அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்தேன் உனக்காக. இந்த பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா அவர் எப்படியாவது சம்மதிக்க வச்சிருப்பேன். நான் செத்து போறேன் அது இதுன்னு சொன்னா அவர் நிச்சயமா மனசு மாறிருப்பாரு. அவர் போட்ட கட்டளை இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிருப்பாரு. அப்படி இருக்கும்போது நீ ஏன் உள்ள வந்தேன்னு தங்கச்சி போட்டு கத்திட்டு இருப்பான். அண்ணா ஏனா அப்பா எனக்கு இதுல சம்மதமா இல்லையான்னு கேக்குறதுக்கு சித்தி அனுப்பி வச்சாரு. ஆனா உனக்கு ஒரு தடவை கூட என்கிட்ட கேட்கணும்னு தோணலையாண்ணா, கேளுண்ணா என்கிட்ட, உனக்கு இதுல சம்மதமா இல்லையான்னு கேளுன்னு சொல்லுவா. அவனுக்கு உடம்பெல்லாம் ஆடி போயிரு, என்னடா இவ என்ன சொல்லிட்டு இருக்கான்னு. சரி விடு நான் கேக்குறேன், சொல்லு உனக்கு இதுல சம்மதமா இல்லையான்னு கேட்பான். அவ டக்குன்னு பதில் சொல்ல வருவாளா? ஷியாங் யோசிச்சு பதில் சொல்லு, உன் அண்ணன் கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்க, யோசிச்சு பதில சொல்லுன்னு சொல்லுவான். அவ அமைதியா எனக்கு ஷியா சின்சிய பிடிச்சிருக்குனா அவனை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு சம்மதம்னு சொல்லிடுவா. அவன் செம்ம ஷாக் ஆயிடுவான். என்னது உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி நீ அவனை பாத்திருக்கியான்னு கேட்பான். பாத்திருக்கேனா, ஒரே ஒரு தடவை அவனை நான் பாத்திருக்கேன், அதுல இருந்து அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுவா. என்னது ஒரு தடவை பாத்திருக்கியா, கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறியா, என்ன ஷியாங் சொல்லிட்டு இருக்க, அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா, உன் அண்ணனோட எதிரி. அப்படி இருக்கும்போது அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்ற, எல்லாம் தெரிஞ்சு எப்படி உனக்கு அவன் மேல ஆசை வந்துச்சுன்னு ரொம்ப கத்த ஆரம்பிப்பான். ஒரு மாதிரி உடஞ்சு போயிருவான் நம்ம ஆளு. அவளும் அழ ஆரம்பிச்சிருவா. ஏன்னா அவன் எதிரி நாட்டை சேர்ந்தவனா இருந்தா அவனை எனக்கு பிடிக்க கூடாதா, எனக்கு பிடிச்ச பையனை நான் முத முதல்ல பார்த்து ஆசைப்பட்ட ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்க கூடாதா, இந்த கல்யாணம் நடந்தா ரெண்டு நாட்டுக்கு நடுவுல அமைதி வந்துரும்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுன்னு அவ கெஞ்சுவா. காலை விழுகாத குறைய அழுதுட்டு இருப்பா மண்டியெல்லாம் போட்டு. இல்ல இல்ல அது முடியவே முடியாது, நடக்காதுன்னு சொல்லிடுவான். ஏன் நீ மட்டும் எதிரி நாட்டை சேர்ந்த அந்த பொண்ணை விரும்பலையா, அவ மேல உனக்கு காதல் வலியான்னு கேட்டுருவா.
இல்லவே இல்ல, அந்த ஃபீமேல் ஜெனரல் மேல எனக்கு காதல் வந்ததும் இல்ல, நான் சொர்க்கத்து மேல சத்தியம் பண்ணி சொல்ல போறேன்னு சொல்லுவான் பாருங்க. அவ வேண்டான்னு தடுத்து ரொம்ப அழுவா. ஆனா தப்பு தான், நான் உன்கிட்ட அப்பெல்லாம் பேசினது தப்பு, நான் மன்னிச்சிருனா, தயவு செஞ்சு என் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு, என் விருப்பத்தை நீ தான் நிறைவேற்றி வைக்கணுன்ற மாதிரி கேப்பா. அதுக்கு வாய்ப்பே இல்ல ஷியாங். சியா ஷின்சி, அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவனோட வாள்ல என் வீரர்களோட ரத்தமும் சதையும் இருக்கு, அதே மாதிரி என்னோட வாள்ல ஷின்ஷுவோட வீரர்களோட ரத்தமும் சதையும் கலந்துருக்கு, ரெண்டுக்கும் நடுவுல எப்பவும் அமைதியும் வராது, நட்பும் இருக்காது, இதுக்கு என்னால சம்மதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடஞ்சு போய் அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். அதே நேரத்துல இந்த பக்கம் பார்த்தா நம்ம லிங்கு ஃபூயிக்ஷுன்னு எல்லாரும் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு அந்த பிள்ளைங்களோட அவனோட மேன்ஷனை விட்டு வெளியேறிட்டு இருப்பாங்க. லூக்கே தான் யாரும் இங்கிருந்து வெளியில போக கூடாது, இளவரசர் வரட்டும்னு சண்டை போட்டுட்டு இருப்பான். இதை பாரு, நான் என்ன உன்னோட கைதியா, எங்க வேணாலும் வரதுக்கும் போறதுக்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு லிங்கு வேற சண்டை போட்டுட்டு இருப்பா. அவங்க வேக வேகமா லூக்கே சொல்றதை கேட்காம அங்க இருந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோவும் குதிரையை பிடிச்சிட்டு வருவாங்க அந்த மேன்ஷனுக்குள்ள. ஐயோ போச்சு வந்துட்டானே, இவன் வரதுக்குள்ள கிளம்பி இருக்கலாமேன்னு எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கும். அவனே பாவம் நொந்து வரான், அது யாருக்கும் தெரியாது. அவன் அமைதியா வந்துட்டு இருப்பான். அவனை பார்த்ததுமே நம்ம ஃபூயிக்ஷுக்கு தெரிஞ்சிரும், இவன் என்னடா வித்தியாசமா இருக்கான், வேற மாதிரி இருக்கானே ஆளேன்ற மாதிரி அவனையே பார்த்துட்டு இருப்பான். அவன் கிட்ட வந்தது லூக்கே போய் சொல்லுவான், அவங்க எல்லாம் இங்க இருந்து கிளம்புறாங்களா, என்னோட பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு. அதை கேட்டுட்டு அவன் சொல்லுவான், நீ போறியான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்பாங்க. அவளும் ஆமான்னு சொல்லுவா. சரி ஓகேன்னு சொல்லிடுவான். எல்லாருக்கும் ஒரே ஷாக், என்னது போக சொல்லிட்டான், இப்படி சொல்ற ஆள் கிடையாது இவன்னு நம்ம ஹீரோயினுக்கு டவுட்டா போயிடும். இதுதான் சாக்குன்னு லிங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவா. நீங்க எல்லாம் போங்க நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மட்டும் கிளம்பாம அவன் பின்னாடியே போவா. அவன் மேன்ஷனுக்குள்ள ஒரு மாதிரி சோகமா நடந்து போயிட்டே இருப்பான். இவ பின்னாடியே போறதை பார்த்துட்டு லூக்கேவும் பின்னாடியே வருவான். ஒரு லெவலுக்கு மேல போனதுக்கு அப்புறமா நில்லு நில்லு, இதுக்கப்புறம் யாரும் இங்க இருந்து போக கூடாது, இதுக்கு மேல யாருக்கும் அனுமதியும் கிடையாது, இளவரசர் மட்டும்தான் இதுக்கப்புறம் உள்ள போவாருன்னு சொல்லிடுவான். ஏய் நீ கவனிச்சியா, அவன் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கான்னு லூக்கே கிட்ட நம்ம ஹீரோயின் வந்து சொல்லுவா. அப்படியா, எனக்கு ஒண்ணும் தெரியலையே, நீயும் கவனிக்கல, நான் சொன்னாலும் உனக்கு புரியாது, என்னை இந்த இடத்துல பாக்கலன்னு நினைச்சுக்கோ, நான் உள்ள போறேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவா உள்ள. லூக்கேவால தடுக்கவும் முடியாது அவளை. அவன் உள்ள போய் அவங்க அம்மாவோட நினைவிடத்துக்கு முன்னாடிதான் வருத்தப்பட்டு பேசிட்டு இருப்பான். அம்மா, இங்க நடக்கிற எல்லாத்தையுமே உங்களோட ஆத்மா சொர்க்கத்துல இருந்து பாத்துட்டு தான் இருக்கும், தயவு செஞ்சு தங்கச்சி மேல கோவப்படாதீங்கம்மா, அவ ரொம்ப அப்பாவியா இருக்கா, இப்படி அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வெளியில நின்று நம்ம ஹீரோயினும் பாத்துட்டு இருப்பா. வெளியில நல்ல தெள்ளு தெளிவாவே எழுதி இருக்கும், ராஜாவோட முதல் ஒய்ஃபான நம்ம இளவரசோட அம்மாவோட சமாதி அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருக்கோம். அதை பார்த்துதான் இவளுக்கே தெரியுது இவனுக்கு அம்மா இல்லைன்றது. அங்கிருந்து வெளியில வந்தவன் ஏதோ ஒரு பெரிய மரத்துக்கிட்ட போய் குழி தோண்டிட்டு இருப்பான். ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேப்பா அவ. ஏன் நீ இன்னும் போலையான்னு அவன் கேட்பான். எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருக்கேன்னு கேட்பான். ஒன்னும் இல்ல, நீ ஒரு மாதிரி வித்தியாசமா தெரிஞ்ச அதான் பின்னாடியே வந்தேன், என்னத்தை தோண்டி எடுத்துட்டு இருக்கேன்னு கேப்பா. ஏதாவது தங்கம் வச்சிருக்கியா, மேஜிக்கலா ஏதாவது பொருள் வச்சிருக்கியான்னு கேப்பா. ஆமா அதெல்லாம் யாரு இந்த குப்பையில ஒளிச்சு வைப்பா, ஒரு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணு இப்படி அவனும் ஹெல்ப் கேட்பான். உள்ள திறந்து பார்த்தா ஒயின் பாட்டிலா இருக்கும். அட ஒயின், இது எல்லாத்தையும் என் அம்மா பல வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டு போனாங்க, என் தங்கச்சியோட கல்யாண நாள் அன்னைக்கு இதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாத்தையும் நான் கண்டிப்பா யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். அந்த எதிரியான ஷியா ஷன்சிக்கெல்லாம் ஒரு சொட்டு கூட கொடுக்க மாட்டேன், அதனாலதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவான். இப்பவே குடிக்க போறான் நம்ம எல்லாத்தையும். அவளுக்கு கேட்டதும் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும். என்ன நீ ரொம்ப கொடூரமானவன் சொன்னாங்க எல்லாரும் உன்னைய பார்த்து, இப்படி சிறுபிள்ளைத்தனமா இருக்கேன்னு கேட்பா. என்னது சின்ன பிள்ளை மாதிரி இருக்கேனா? சரி விடு, இந்த ஒயின் விஷயத்துல நான் அப்படிதான் வச்சுக்கோ, எல்லாத்தையும் என்னால ஒத்தால குடிக்க முடியாது, என்னதான் இருந்தாலும் நீயும் போர்க்களத்துல சண்டை போட்டவதான், இதை குடிக்கிறதுக்கு உனக்கும் தகுதி இருக்கு, நீயும் என் கூட சேர்ந்து குடிச்சு காலி பண்ணுன்னு சொல்லுவான். இப்ப ரெண்டு பேரும் அதை குடிக்கிறதுக்காக உட்கார்ந்துருப்பாங்க. ஒவ்வொரு பாட்டிலையா ஓபன் பண்ணி சர்ச் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சகஜமாவும் பேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இவன் சொல்லுவான், உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு, உன்னோட ஞாபகம் எல்லாம் மறந்து போச்சுல, உன்னோட வலி வேதனை எல்லாத்தையுமே நீ மறந்துருப்பல, அதை பார்த்துதான் பொறாமப்படுறேன்னு சொல்லுவான். அட நீ வேற, எனக்கு யாரை பிடிச்சிருக்கும் யாரை பிடிக்காது, என் பேர் என்னன்னு எதுவுமே எனக்கு தெரியல, என் எதிரி என் கண்ணு முன்னாடி வந்து நின்றா கூட என்னால கண்டுபிடிக்க முடியாது, அப்படி இருக்கும்போது நான் லக்கியா இவர் என்னை பார்த்து பொறாமப்படுறாராம். சொல்ல போனா உனக்காவது உன் எதிரி யாருன்னு தெரியும், எனக்கு அது கூட தெரியாதுன்னு அவ வருத்தப்பட்டு பேசிட்டு இருப்பா. ஆமா நீ சொல்றது ஒரு விதத்துல கரெக்ட் தானு சொல்லுவான். ஆமா நான் உன்னோட நாட்டுல ரொம்ப ஃபேமஸான ஆளா, என்னை பத்தி என்னதான் உனக்கு தெரியும் அதெல்லாம் சொல்லுன்னு சொல்லி கேட்பான். அதுவா, ஷின்ஷூல த்ரீ ஹீரோஸ்னு மூணு பேர் இருந்தாங்களாமா, அதுல நம்ம ஹீரோயினும் ஒருத்தி, அடுத்து இன்னும் ரெண்டு பேரு, அதுல ஒருத்தன் பேரு நீங்க, இன்னொருத்தன் பேரு வீரன். எங்களோட ஷூஷா படையில ஒரு ரூல் இருந்தது, யார் அந்த நிங்கோட தலையையும் வீரனோட தலையையும் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மிலிட்டரி கமாண்டரா ப்ரொமோஷன் கிடைக்குமா. நம்ம ஹீரோயினோட தலைக்கு அதுக்கும் ஏதோ ஒரு சின்ன போஸ்ட் இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு நீங்க மூணு பேரும் ஃபேமஸ் அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருப்பான் நம்ம ஹீரோ. இதை கேட்டது அவ டென்ஷன் ஆயிருவா. போதும் நிறுத்து, என்ன சொல்லிட்டு இருக்க? ஏய் ஏய் இதெல்லாம் பொதுவா எல்லாரோட மிலிட்டரி கேம்ப்லையும் நடக்கிறது தானே, போர்னா அப்படிதான் இருக்கும்னு அவன் சொல்லுவான். அது சரிதான், ஆனா ஏன் தலைக்கு மட்டும் எதுக்காக சின்ன பொசிஷன் ரிவார்டை கொடுத்த, எவன் எவன் இந்த ரூல்ஸ் எல்லாம் எழுதுனது கேப்பா. அவன் தான் இதை போட்டிருப்பான். இந்த ரூல்ஸை போட்டவன ரொம்ப கழுவி கழுவி ஊத்திட்டு இருப்பா. அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். சரி சரி விடு, நான் தான் போட்டேன், அடுத்த கேம்புக்கு போனதும் முத வேலையா உன் தலையை எவன் எடுக்கிறானோ அவனுக்கு மிலிட்டரி கமாண்டர் போஸ்டே கொடுத்துறேன், அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்லுவான். ஒரு பொண்ணுன்னு என்ன சாதாரணமா நினைச்சிருக்க நீ, ஆனா அந்த பொண்ணு தான் உன்னோட நெஞ்சில ஒரு அம்பையே பாய்ச்சிருக்கா, கடைசியில உன் படைய தோற்கடிக்கிறதுக்கே காரணமா இருந்திருக்கா, இப்படி அடுக்கடுக்கா சொல்லிட்டே போவா. அவனும் அதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு, ச்ச வேதனையான விஷயத்தை எப்படி என் மூஞ்சி முன்னாடி நீ சொல்ற, இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியலன்னு கேட்பா. இப்ப கொஞ்சம் ரெண்டு பேரும் நல்லாவே பேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நீ மட்டும் என்னை பார்த்து இப்படி பேசலாமான்னு அவ கேட்பா. அப்புறம் ஒயின் நல்லா இருக்குன்னு சொல்லி மாறி மாறி குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த பக்கம் அவங்க குடிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஷின்ஷுல இருந்து அந்த இளவரசன் வீரர்களோட வந்துட்டு இருக்கான் சம்பந்தம் பேசுறதுக்காக. அவங்க ஒரு பிரதான நுழைவாயில அடைஞ்சிருப்பாங்க. இன்னும் அங்க இருந்து நானூறு மைல் போகணும் நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்க அந்த சிட்டியை அடையிறதுக்காக. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு அந்த வீரன் அப்படின்றவன் சொல்லுவான் இளவரசன் கிட்ட. அவனும் ஓகே சொல்லிடுவான். அப்ப பக்கத்துல இருக்க நீங்க சொல்லுவான், நம்ம படையோட இந்த இடத்துக்கு மார்ச் பண்ணி வந்து இந்த கேட்டை எல்லாம் அடிச்சு நொறுக்கணும்னு எவ்வளவு கனவு கண்டிருப்போம், எவ்வளவு வீரத்தோட அதை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்ப இங்க அமைதியா நிப்பேன் நான் நினைச்சு கூட பாக்கலன்னு அப்பவும் போற பத்தி தான் பேசுவான். அந்த ஷியா சென்சும் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இதை கேட்டதும் ரொம்ப வெறியாகும். ஆனாலும் எல்லாத்தையும் அடக்கிக்கிறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் நல்லா குடிச்சிட்டு பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் என்ன சொல்றானா, படைக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க இல்லையா, ஷூஷாவை அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி அதை தான் கத்தி கத்தி சொல்லிட்டு இருப்பா. அது மட்டும் அவளுக்கு எப்படியோ ஞாபகத்துல இருக்கு போல. சொல்லி முடிச்சவ டக்குன்னு ஒயின் பாட்டில வப்பா பாருங்க, அது தெரிச்சு போய் நம்ம ஹீரோவோட மூஞ்சிலே பட்டுரும். ஆனா அவன் கோவம்லாம் படமாட்டான். அவனும் பதிலுக்கு அவனோட படைக்கு முன்னாடி என்ன உறுதிமொழி சொல்லுவானோ அதை சொல்லுவான். இப்படி மாறி மாறி விளையாடிட்டு இருப்பாங்க. எங்க உன்னோட வாளை குடுன்னு சொல்லி வாளை கேப்பா, அவனும் கொடுத்துருவான். அதை எடுத்து சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லட்டி அவளோட திறமை எல்லாத்தையும் அந்த இடத்துல காட்டிட்டு இருப்பா. அவளுக்கு என்னதான் மறந்து போனாலும் கூட ஒயின் உள்ள போனதும் கொஞ்சம் நெஞ்சம் ஞாபகத்துக்கு வந்துரும். அவளோட அந்த வித்தையவே இவன் ஆச்சரியமா பாத்துட்டு இருப்பான். அவ அப்படியே கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்துடுவா. அவன் போய் கரெக்டா பிடிச்சிருவான் அந்த நேரத்துல. சரி நீ ரொம்ப குடிச்சிட்ட, ரொம்ப டயர்டா இருக்க, வா ரெஸ்ட் எடுக்க போலான்னு கூப்பிடுவான். நான் யாருன்னே எனக்கு தெரியல, யாருன்னே எனக்கு தெரியலன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா போதையில. எத்தனை தடவை சொல்றது, நீ தான் ஃபூயிக்ஷுன்னு அவன் சொல்லுவான். அப்படியா, நீ ரொம்ப நல்லவனா இருக்க, உனக்கு கண்டிப்பா ஏதாவது ரிவார்டு நான் கொடுக்கறேன்னு சொல்லுவான். ஆமா நம்ம ரெண்டு பேரும் யாரு, நீ எனக்கு என்ன வேணும்னு கேப்பா. அப்ப அவன் பொறுமையா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நேத்து வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் எதிரியா இருந்தோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவான், வேற எதுவும் சொல்ல மாட்டான். அட நிலா எவ்வளவு அழகா இருக்கு பாருன்னு அவ கேப்பா. என்னது நிலாவா, வானத்துல நிலாவே இல்லையே, என்ன நிலா எனக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கு, ரொம்ப அழகா வேற இருக்கேன்னு அவனோட கண்ணத்தை டச் பண்ணி பேசுவா. அவனை தான் நிலான்னு சொல்றா போல. என்ன நிலா இவ்வளவு சாஃப்டாவும் கொழு கொழுன்னு இருக்குன்னு அவனோட கண்ணத்தை போட்டு கிள்ளிட்டு இருப்பா. நீ ரொம்ப போதை ஆயிட்ட போல, வா போலான்னு சொல்லி அப்படியே அவன் தூக்கிட்டு அங்க இருந்து போயிடுவான். அதோட இந்த எபிசோடு முடிஞ்சு போயிடுச்சு. இவங்களோட இந்த காதல் கதையில அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை நம்ம அடுத்த எபிசோட்ல இருந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த டிராமா எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டிராமாவை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.